ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்னைக்கு நான் வந்து பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் செய்கிறேங்க. அதை நம்மளே வீட்டில் ஈஸியாக செய்யலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்க. ஒரு பவுலில் அரை கேஜி மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதில் கால் ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மாவை நல்லா கலந்து தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசைஞ்சு முடிச்ச உடனே இந்த மாதிரி பவுல்லையும் ஒட்டக்கூடாது, கையிலையும் ஒட்டக்கூடாது. அதுதாங்க பதம். அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அது மேலே ஆயிலை ஊற்றி சுற்றி தடவுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு மணி நேரம் வைங்க. இப்போ மாவு ஊறுறதுக்குள்ள நம்ம சிக்கன் கிரேவி செஞ்சிடலாங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, சோம்பு தாளிச்சுக்கோங்க. சின்ன வெங்காயமும் கொஞ்சம் இடிச்சியும் கொஞ்சம் கட் பண்ணியும் வச்சுக்கோங்க. பச்சை மிளகா, கறி லீவ்ஸு சேர்த்து நல்லா வணக்குங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. அடுத்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வணங்கினதும் தக்காளி ரெண்டு மிக்சியில் அடைச்சி வச்சதை சேர்த்து நல்லா கிளறுங்க. தக்காளி நல்லா வணங்கினதும் அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா கிளறுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நான் சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. அதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா கிளறி விடலாங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கிறேன். இப்போ பாருங்க, சிக்கன்ல இருந்து தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. அது வரைக்கும் நல்லா வணங்கட்டுங்க. இந்த மாதிரி தண்ணி பிரிஞ்சு வந்ததும் நல்லா கிளறிட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்ப தேவையான நீர் விட்டு நல்லா கிளறி விட்டு உப்பு பார்த்துட்டு மூடி வைங்க.
நான் சப்பாத்தி கல் மாதிரியே கடப்பக்கல்ல வாங்கி வச்சிருக்கேங்க. நான் அதில் தான் தட்டுவேன். நீங்கள் கிச்சன் கடப்பக்கல்லையும் தட்டுங்க. மாவை எடுத்து நல்லா தட்டி விடுங்க. அதை கத்தியால வெட்டி எடுத்து ஒரு உருண்டை அளவு கட் பண்ணி உருண்டை பிடிங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வைங்க. இப்ப அதுல ஆயில் விட்டு நல்லா உருட்டி அதையும் ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்ப தேங்காய், மிளகு, கசகசா அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்ப இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொத்தமல்லி தூவி இறக்குங்க. புரோட்டாவோட வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க. இப்போ புரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப ஒவ்வொரு உருண்டையா கையாலேயே தட்டி இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி அடிங்க. பிஞ்சா கவலைப்பட வேண்டாம். அதை உருட்டி நல்லா ரவுண்டா ஆக்கிக்கோங்க. இப்ப நான் காட்டின மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கோங்க.
சுட்டு எடுத்ததை எடுத்து நல்லா தட்டி மொறு மொறுன்னு பரிமாறுங்க. அவ்வளோதாங்க, பரோட்டா செய்யறது ரொம்ப ஈஸிங்க. இப்ப முட்டை வீச்சுக்கு எடுத்த உருண்டையை எடுத்து நல்லா பெருசா தட்டி விடுங்க. அதை அப்படியே எடுத்து தோசைக்கல்ல போட்டு உப்பு, மிளகு, முட்டை நல்லா கலந்து அதில் ஊற்றி நல்லா தடவி விடுங்க. ஆயிலை நல்லா சுத்தி விடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா சிவந்து எடுங்க. அவ்வளோதாங்க, முட்டை வீச்சு ரெடிங்க. இதை சிக்கன் கிரேவியோட சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.